மாநாடு நடக்கிறதுக்கான வாய்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் குறைவு. என் தலைவன் vijay மாநாடு தெறிக்க விடுறோம், யாரும் யாரும் பார்க்காத அளவுக்கு தெறிக்க விடுறோம், எல்லாத்தையும் தூக்கி போட்டு வரேன், பத்தாயிரம் ரூபாய் கடனை வாங்குறேன், பஸ்ஸை பிடிச்சு வரேன். ஏய் தலைவன் தலைவன் ம் விஜயா ஐயா கமலஹாசன் தெரியும்ல, டார்ச் லைட் தூக்கி போட்டு ஒளியணும் முடக்கணும் ஒடுக்கணும் அப்படின்ட்டு இப்ப இப்ப மண்டி போடணும். ஐயா வந்து எங்க ஐயா ஸ்டாலின் மாதிரி வந்து நாங்க வந்து அப்படியெல்லாம் இருந்து ஒரு ஒரு உறக்கத்திலிருந்து நாங்கள் அதாவது என்ன இலவ பேசுறாருன்னா அவங்களுக்கும் புரியாது, கேட்கிற நமக்கும் புரியாது. இப்படி கேவலமான ஒரு பேச்சை பேசி விட்டு போயிடுவாப்ல. என்னங்க நடிக்க போயிட்டீங்களா? எவன் அப்போ விட்டு காசுல வந்து நான் இருக்கேன், நான் நடிக்க வேண்டும், நான் சம்பாதிக்க, நான் செலவு செய்ய வேண்டும் என்றால் நான் நடிக்க வேண்டும், அதற்காக நான் நடிக்க வந்தேன், பணம் வேண்டும். எங்க அண்ணன் எங்க மாமா திரும்ப இருக்காரு, அவரை பத்தி நான் பேசக்கூடாதுங்கிறனால அமைதியா இருக்கேன். எங்க மாமா மேல அவ்வளோ ஒரு கோபம் இருக்கு, அதை நம்ம அப்புறம் பேசுவோம் ஒரு நாள். உன் படத்தை பார்த்து விசில் அடிச்சு தேட்டரை கொளுத்தினவன் நான் கிடையாது. மக்களுக்காக உண்மையிலுமே வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சு பல வேலைகளை செஞ்சு பல வேலைகள் மூலமா நம்ம சிறை சென்று வந்ததுனால நான் பேசுறதுக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறத ஒரு ரசிக குஞ்சுங்களுக்குன்னு சொல்றேன், உனக்கும் சொல்றேன். உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி பேச போறோம். என்ன அப்படின்னா, முத வந்து நம்ம அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்குவோம். யாருன்னா உதயண்ணா வாழ்க, உதயண்ணா வாழ்க, உதயண்ணா வாழ்க, உதயண்ணா வாழ்க. இது நம்ம சொல்லல, அவங்க தான் கத்துக் கொடுத்தாங்க. திராவிட மாடல்ல எப்படி வந்து ஒரு டெப்டி சிஎம்க்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படிங்கிறத கத்துக் கொடுத்த தருணத்துல நம்ம கத்துக்கிட்டது. சரி விடுங்க, இன்னைக்கு நம்ம அவங்கள பத்தி பேச போல. முக்கியமா ஒண்ணு பேச போறோம் என்னன்னா, இந்த தமிழக வெற்றி கழகம், இந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த மதிப்பிற்குரிய மதிப்பிற்குரியெல்லாம் அவருக்கு சொல்லணும் அவசியம் இல்லை, நான் vijay அவர்களை பத்தி பேச வரல. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்களே, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு, இருபத்தி ஆறாம் தேதி வேலை பார்க்குறவங்க ஓனர்கிட்ட எனக்கு தலைவன், என் தலைவனை பார்க்க போகணும், எனக்கு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, எனக்கு நீ போனஸையும் கொடுக்க வேண்டாம், சம்பளமும் தேவையில்ல, நான் என் தலைவனை பார்க்க போகணும். இது வந்து மிக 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 கேவலமான தரமற்ற ஒரு பேச்சு. இதை கண்டிப்பாக vijay அவர்கள், மதிப்பிற்குரிய அண்ணன் vijay அவர்கள் இதை கண்டிக்கணும். ஏன்னா நீங்க படங்கள்ல வந்து பெத்தவனை பாரு, பெத்தவன் தான் தெய்வம், தாயை கையெடுத்து கும்பிடு, மூணு இடத்துல கவிதை அம்மாடா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இன்னைக்கு இது மாதிரி தற்குறியை வச்சுக்கிட்டு யாரு பின்னாடி தெரியலாம் பாருங்க, இந்த புஸ்ஸி ஆனந்த் போல பல தற்குறிகளை வச்சுட்டு நான் தலைவனை பார்க்க போறேன் அப்படி வாங்குறதுலாம் இது சரியான அழைப்பு கிடையாது. ஒரு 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 நடிச்சுக்கிட்டு நீங்க ஒரு அரசியலுக்கு வர்றத பல சுழற்சியில வந்து சர்ச்சையில பேசப்பட்டது. அது அரசியல் ரீதியா பேசுற கருத்துக்கள், அரசியல் ரீதியாக செய்யக்கூடிய சண்டைகள் அது வேற. ஒரு மாநாட்டிற்கு மக்களை அழைப்பிடும் விதமாக இளைஞர்களை அழைப்பிடும் விதம் வந்து மிகவும் கேவலமான ஒரு செயலை இது வரைக்கும் அண்ணன் vijay அவர்கள் கண்டிக்காதது ஏன்? அதே போல உங்க கட்சி கொடியை கட்டிக்கிட்டு ஒரு மருத்துவ சீட்டுக்கு இவ்வளவு வாங்கி இவ்வளவு வேணும், இவ்வளவு ஒரு மருத்துவ சீட்டுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தா வாங்கி தரேன் அப்படின்ட்டு சர்ச்சையை கிளப்பிட்டு இன்னைக்கு வந்து தொலைக்காட்சிகளை, செய்தி தொலைக்காட்சிகள்ல கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதையும் பத்தியும் விளக்கம் கொடுக்காதது ஏன்? புரியுது, கட்சியை நான் ஆரம்பிக்கல, ஒரு மாநாடு நடத்தல, ஒரு கொள்கை இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அதாவது இப்பதான் வந்து உருட்டி தயார் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எவனே தெரியாதவன் கட்சிக்குள்ள புதுசா வருவான், கண்ட மாதிரி பேசுவான். அதுக்கெல்லாம் பொருட்படுத்த வேற வழி இல்லை. பேசியது தவறா இருக்கலாம், ஆனா பொறுப்பெடுக்க வேண்டியது நீங்க தான். ஏன்னா நீங்க அறிமுகப்படுத்திய கொடி அது இருக்கனால அது கேள்வி பொருளா தான் இருக்கும். ஆனா உங்க கட்சியை சேர்ந்த நீங்க நம்பக்கூடிய, உங்களுக்கு வலது இடது எல்லாமாவும் இருக்கக்கூடிய இந்த புஸ்ஸி ஆனந்த நீங்க கண்டிக்காதது ஏன்? இது வந்து ஒரு தவறு, இளைஞர்களுக்கு தவறுதான வழிகா வழிகாட்டா இல்லையா? வேலையை விட்டுட்டு சோத்துக்கு என்ன சும்மா இருப்பானா அப்படின்னு பெத்தவன் கேள்வி கேட்பான். அதாவது என்னன்னா, இருபத்தாறாம் தேதி விட்டுட்டு இருபத்தாறாம் தேதி சாயங்காலமே வந்து நீ என் தலைவனை பார்க்க போகணும், நீ போனஸ் கொடுக்கலனாலும் சம்பளம் கொடுக்கலாம் பரவாயில்ல, எனக்கு வேலையே வேணாம். இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு முடிஞ்சா இருபத்தி எட்டாம் தேதி ஜவன் சோறு போடுவான், தலைவன் வந்து சோறு போட்டுருவானா? அப்படியே போடுவான். எத்த குடும்பத்துக்கு விஜயனால போட முடியும்? எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாம இந்த மாதிரி தற்கொலையை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி காலம் தாத்த போறீங்க, காலத்தை தள்ள போறீங்க, கட்சியை வழி நடத்த போறீங்க அப்படிங்கிறது தெரியல. அதே போல அண்ணா ஒரு சின்ன கேள்வி, மாநாடு நடக்கிறதுக்கு தடை கண்டிப்பாக வருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா தெரிஞ்சுங்க. இங்க வந்து இந்த திமுக, இந்த திராவிட மாடல் திமுக வந்து கண்டிப்பா நம்மளை வந்து உருப்பட விடாது, வளர விடாது. நம்மனா நான் உங்க கூட சேர்ந்து பயணிக்கல சொல்றேன். பொதுவாக ஒரு புதிதாக ஒரு கட்சி வந்தாலோ, ஒரு தமிழ் தேசிய கொள்கை எடுத்துட்டு ஒருத்தன் வந்தாலோ செருப்பகல்ட்டி அடிக்கிற மாதிரி பார்ப்பானுங்க, அதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஏழுல மாநாடு வைக்கிறத கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். மாநாடே நடக்க முடியாத சூழல் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா அங்கிட்டு இருந்து நாலு நாளா தீபாவளி. அதாவது விக்கிரவாண்டிங்கிறது சென்னை முதன்மை சாலையா இருக்கு, பல ஊர்களுக்கு போகக்கூடிய ஒரு முதன்மை சாலை. அந்த இடத்துல நீங்க வந்து இயல்பாகவே விக்கிரவாண்டியில போக்குவரத்து நெரிசல் காணப்படும். இது வந்து பண்டிகை காலம்ங்கிறனால அதிகமான நெரிசல் காணப்படும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கூற்று, இதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க அங்க மாநாடு நடத்தக்கூடிய ஒரு திட்டமிட்டு, அது இருபத்தி ஏழாம் தேதி தீபாவளிக்கு நாலு நாளைக்கு முன்னாடி அவன் உழைச்ச காசு எல்லாத்தையும் கொண்டாந்து முதல்ல குடிப்பான். குடிக்காத அப்படி இப்படின்னு சொன்னது நீங்க. நாசமா ஆக்க போற காசை கொண்டாந்து இப்ப கட்சிக்கு கட்சிக்கு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து உங்க கட்சியை சேர்ந்த பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்கிறது மிக கேவலமா இருக்குன்னா, இதை நீங்க கொஞ்சம் பார்த்து அவருக்கு ஏதாவது புத்திமதி சொல்லி, தம்பி இது மாதிரி பேசாதரான்னா, ஏன்னா இது தவறான வழி நடத்தல், இது சரி வராது அப்படின்னு நீங்க தான் பேசணும். இப்பயும் சொல்றேன், உங்க மேல மதிப்பு மரியாதை அதிகமா இருக்கு. ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடிய ஒரு தம்பி, மன வளர்ச்சி நம்ம சொல்ல முடியாது, ஒரு ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு தம்பி அவனோட அந்த வீல் சேர்ல வரும் பொழுது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் உங்களோட பாடலை கேட்டு உங்களை பார்த்துட்டு ரொம்ப ஒரு குஷியாகி சந்தோஷமா வரான். அப்ப குழந்தைகளோட எண்ணத்துல நீங்க எந்த அளவுக்கு பதிவு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க நல்லா நினைச்சுக்கோங்க. அரசியல் உங்களுக்கு சரி வரும் வரா வராதுங்கிறத நான் சொல்ல வேணாம், அது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா ஐயா விஜயகாந்த் சேலத்துல ஒரு மாநாடு போட்டா பாத்தீங்கன்னா முதல் மாநாடு, அதுக்கு கூடாத கூட்டமா?
சொல்லுங்க? ஆனா அவர் இந்த மீடியாவும் எல்லாமே சேர்ந்து ஒரு செல்லா காசாக்குச்சு. அதுதான் உண்மை. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க வேற மாதிரி களம் இருக்கும். மென்டல் டார்ச்சர் பண்ணுவாங்க ப்ரோ, மென்டல் டார்ச்சர் பண்ணுவாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, ஒரு தொகுதியில நீங்க ஒரு செயலாளரா இருந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், டார்ச்சர் பண்ணுவாங்க. அண்ணன் அவன் இந்த வேலையை செய்ய விட மாட்டானே, கொடியை தோட மாட்டானே, எனக்கு ஒரு புகழ்வழக்க செலுத்த விட மாட்டானே, ஒண்ணுமே பண்ண முடியலனே, என்ன பண்றேனே தெரியலனே, இவன் தான் நான் வேலை செய்ய மாட்டானே, இவன் வேலை செய்ய விட மாட்டானே, நான் ஒரு பத்து பேர்த்த கூட்டிட்டு வந்தேனே, நான் அந்த பத்து பேர் நான் சொன்னதான் வேலை கேட்பாங்க, இல்லை கேட்க மாட்டாங்க, நான் கட்சியை விட்டு போறேனே, அவன் இருந்தா நான் கட்சிக்குள்ள இருப்பேன். எது ஒரு தொகுதி செயலரா இருந்தாலே வச்சு குத்து குத்து குத்துன்னு குத்துவாங்க. ஒரு மாவட்ட செயலர்னு வச்சுக்கோங்க, ஒரு திருச்சி மாவட்ட செயலர்னா ஒரு ஒரு ஆறு தொகுதி இருக்கு, பாராளுமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதி, அங்கிட்டு பாராளுமன்ற தொகுதி அப்புறம் ஒரு ஒன்பது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த ஒன்பது தொகுதிக்கு உங்களை போட்டு நவுத்து நவுத்து நவுத்து, அதை நீங்க மூணா பிரிச்சுக்கலாம், ரெண்டா பிரிச்சுக்கலாம், அது உங்க விருப்பம். அப்படி ஒரு தொகுதியே முடியாத நிலைமையில இப்படி ஒரு ஒன்பது தொகுதியை பார்க்கும்போது ஒரு மனுஷன் ஒன்பது கிரகங்களா மாறி போடுவான். அவ்வளவு ஒரு மென்டல் டார்ச்சர் பண்ணுவாங்க ப்ரோ, நீ தெரிஞ்சுக்கணும் ப்ரோ. அது வந்து ஒரு ஃப்ளோல வந்துருது. எப்படின்னா இது இதே வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில, அதுவும் நீங்க வச்சிருக்க ஆட்கள்லாம் வந்து பழுத்த பழம் போல் உள்ள ஆட்கள் கிடையாது. அரசியல் நாகரிகம் உள்ள, நாகரிகம் இல்ல, அரசியல் அறிவு, அதாவது சாக்கடை மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. எது இந்த திமுகவும் மதிமுகவும் அங்க இருக்கக்கூடிய பிஜேபியும். அதை விடுங்க, அந்த சாக்கடை நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு அறிவு கூட கிடையாது. இவர்கள் அனைவரும் ரசிகர்கள். ஒரு உங்களோட பிம்பத்தை உங்களோட புகைப்படத்தை வைத்துக் கொண்டு மட்டுமே காலம் ஓட்டக்கூடிய ஒரு நபர்கள். இவர்களால கண்டிப்பாக உங்க வண்டியை இழுத்துட்டு செல்ல முடியாது, இது சத்தியம். நீங்க வச்சிருக்க கொள்கைக்கு இவங்களால உடன்பட முடியாதுன்னா நீ என்ன வேணா வச்சுக்கோ, சரக்க போட்டு உன்னையே கேள்வி கேட்பானுவ, உன்னை டார்ச்சர் பண்ணுவாங்க ப்ரோ. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நிம்மதி தூக்கம் வராது. நீ நடிச்சிட்டு இருந்தப்ப கூட நல்லா இருக்க, அழகா இருக்க, இன்னும் கொஞ்சம் படங்கள் நல்ல நல்லா அறிவு சார்ந்த படங்கள் இப்ப நிறைய எடுத்துட்டு இருந்த பத்தியா, குடும்ப ஃபேமிலி ஏதாவது கொண்டு வந்து ஏதோ கொண்டு வந்தா நல்லா இருக்குல்ல, அது மாதிரி எடுத்து விட்டு போவேன், பிள்ளைகளை கையில வச்சுக்குவேன். நமக்கு தேவையா இதெல்லாம் அரசியல்? சொல்லு சொல்லுண்ணே, நீனே சொல்லு. அரசியலுக்கு வா வாம்பாங்க, வந்து தேர் இழுத்து தெருவில் விட்டு போறதுதான். நம்புனே நம்பு. உயர்ந்த கொள்கையில கொண்டு வந்தவனே இன்னைக்கு வந்து கொக்கரிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. நம்மள்ட்ட என்ன இருக்கு சொல்லுங்க? ஒன்னும் கிடையாது. அதாவது கொக்கரிக்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்றேன்னா, பொங்குறாங்க, உள்ளுக்குள்ள சண்டை பயங்கரமா நடக்குது, உனக்கு தெரியாது. ஆனா இதெல்லாம் உன்னால எதிர்த்து நிக்க முடியும், ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னாலும் உன்னால முடியாதுண்ணே. அடி வாங்கினவங்க நாங்க சொல்றோம்லண்ணே, அடி வாங்கி கொண்டு இருக்கிறோம். இந்த மக்கள்கிட்ட நம்ம அடி வாங்கி கொண்டிருக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய உட்கட்சிகள்லயே நம்ம அடி வாங்கி கொண்டிருக்கிறோம். அவ்வளவு பிரச்சனை இருக்குண்ணே. நீ என்னத்தை என்னத்தை சமாளிச்சிருவ? நிம்மதியா தூங்கிருவியா? அண்ணன் சீமான்ட்ட இல்லாத கொள்கை கோட்பாடுகளை வச்சிருக்கியா நீ? சொல்லு, நான் உன்கிட்ட வந்து நேரடியாகவே கேட்கிறேன், என்ன இருக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் புகைப்படம் எடுக்க முடியுமா? வரிசையா வந்து நிப்பான். நீ புகைப்படம் கொடுக்கலையா உன்னை கழுவி ஊத்துவான். நீ நினைச்சிட்டு இருக்க இன்னைக்கு ரசிகர்கள் நம்ம கையில இருக்காங்க, ஒரு பெரிய பட்டமா இருக்கு, ஒரு அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் திரட்டி ஒரு பெரிய மாநாடு போட்டுடலான்னு. ஆனா அது ரசிகர்கள் உன்னை காண வேண்டும், நான் விஜயை பார்த்தேன் அப்படின்னு ஒரு நினைவு இருக்கணுங்கிறது மட்டும்தான். ஆனா இது வந்து அரசியலுக்கு கண்டிப்பாக சரி வராது. நீ நீ அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் முதல்ல ஒரு இயக்கத்துல இருக்கணும், ஒரு இயக்கத்தோட பயணிச்சு பார்க்கணும். அந்த இயக்கத்தோட கூடி நின்று அதுக்கப்புறமேல எப்படி வந்து ஆஹ் படக்களம், அதாவது திரைக்கடல்ல திரையில எப்படி இருக்கு, ஆஹ் உண்மையான களத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாவது அரசியல் அறிவோட நம்ம இருந்தா தானே இதுல சரி வரும். நமக்கு இருக்கிறதுக்கு தேவையா இருக்கிற சொத்தையும் உன்னோட பொருளாதாரத்தையும் இழந்துகிட்டு தேவையில்லாத வேலை பார்க்கறியோன்ற ஒரு கவலையில பேசுறேன். இப்ப இதை பார்த்துட்டு கூட உன்னோட ரசிக குஞ்சுங்க என்னைய பேசும், ஏய் நீ என்ன பெரிய ஆளா, என் தலைவன் வர அப்படின்னு. நான் இதே வந்து இது நான் எப்படி பார்க்கணும், எப்படி பேசுனா உங்களுக்கு புரியாது. என் தலைவன் vijay மாநாடு தெறிக்க விடுறோம், யாரும் யாரும் பார்க்காத அளவுக்கு தெறிக்க விடுறோம், எல்லாத்தையும் தூக்கி போட்டு வரேன், பத்தாயிரம் ரூபாய் கடனை வாங்குறேன், பஸ்ஸை பிடிச்சு வரேன், ஏய் தலைவன் தலைவன் ம் விஜயா இப்படின்னா எனக்கு கீழே ஆஹா ஓகம்பாங்க. ஏன்னா உண்மையை பேச முடியாதுல்ல, உண்மையை பேச ஏத்துக்க மாட்டாங்கல்ல. பிக்காலை போடுவா ரொம்ப கஷ்டப்படுங்கடா ரசிக குஞ்சுங்களா, அதான் உண்மை. ஏன்னா நான் நல்ல விதமா உன்னை பார்த்து ரசிகர்கள் ரசிக்கிறவங்கள நான் பெருசா பேசலண்ணே, அது வேற. பைத்தியம் மாதிரி இருக்காங்க பத்தியா, அப்ப நான் பேசுனேன் பாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் பைத்தியமா இருந்தேன் பாரு, அது மாதிரி இருக்காங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்காக போய் மொட்டை போறானுவ, உனக்காக மண் சோறு திங்கிறாங்க. இது கூட ஒரு லாஜிக்னு வச்சுக்க. உன் படத்துக்கு பால் ஊத்துறான், நீ என்ன சொன்ன? பால் ஊத்துற தவிர்த்திக்கிறான். எவனா கேட்டானா? ஒரு பாலே தவிர்க்க முடியல. இப்ப பால்னு பேசினா கூட பஞ்சாயத்து ஆயிரும். ஏன்னா பாலையே தூக்கி விட்டாங்க, அமைச்சரவையில் நடக்குதுன்னு தூக்கி விட்டாங்க. பேசாத வேச்சா, பால் அடிக்காத கொள்ளையா, என்ன இருக்கு? இந்த ஆடு மாடு மாடுகள் வந்து கடன் தர போறோம், இங்க தமிழ்நாட்டுல வந்து ஒண்ணுமே இல்லை, பாலோட உற்பத்தி இல்லை, பாலோட உற்பத்தியை பெருக்கணும், நறுக்கணும், நொறுக்கணும் அப்படின்னு பேசுறாருங்க அண்ணன். யாரு? பால்வளத்துறை அமைச்சர் இப்ப போனார்ல கன்னியாகுமரிக்காரு, அவர்தான். அதனால பால்னாலே பிரச்சனையாயிரு. பால் என்று சொல்லி தனக்குத்தானே பால் ஊத்துவது எப்படி என்றால் எங்கள் அண்ணனிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்லுது. அவருக்கு இருந்தாலும் ஆகாது. சரி அது கூட இது வேற திசையில போகுது, நம்ம நேரம் நம்ம நம்ம என்ன கண்டென்ட் அதுக்கு வருவோம். அதனால கொஞ்சமாவது கவனமாக இருந்து இது சரி வருமான்னு பார்த்துட்டு இருந்துக்க. ஐயா கமலஹாசன் தெரியும்ல, டார்ச் லைட் தூக்கி போட்டு ஒளியணும், முடக்கணும், ஒடுக்கணும் அப்படின்ட்டு இப்ப இப்ப மண்டி போடணும். ஐயா வந்து இங்க ஐயா ஸ்டாலின் மாதிரி வந்து நாங்க வந்து அப்படியெல்லாம் இருந்து ஒரு ஒரு உறக்கத்திலிருந்து நாங்கள் அது அதாவது என்ன இலவ பேசுறாருன்னா அவங்களுக்கும் புரியாது, கேட்கிற நமக்கும் புரியாது. இப்படி கேவலமான ஒரு பேச்சை பேசி விட்டு போயிடுவாப்ல. என்னங்க நடிக்க போயிட்டீங்களா? எவன் அப்போ விட்டு காசுல வந்து நான் இருக்கேன், நான் நடிக்க வேண்டும், நான் சம்பாதிக்க, நான் செலவு செய்ய வேண்டும் என்றால் நான் நடிக்க வேண்டும், அதற்காக நான் நடிக்க வந்தேன், பணம் வேண்டும்.
பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு, கொள்கை இல்லை. அப்போ வந்து நீ வீர வாய்ச்சொல் வீரனா இருந்திருக்க கூடாது. போட்டு உன் டிவியை உடச்ச பாரு, டார்ச் லைட்டை போட்டு. யாரு ஐயா ஸ்டாலினை பார்த்துட்டு வெக்கமா இல்ல, நாண்டுகிட்டு சாகலாம். உண்மையிலுமே இது போல நடிக்கிறதுக்கு நாண்டுகிட்டு சாகலாம். சொல்லுவாங்க அரசியல்ல நிரந்தரமான எதிரியும் கிடையாது, நிரந்தரமான நண்பனும் கிடையாதுன்னு. அதெல்லாம் ஐயா செந்தில் பாலாஜியும் ஐயா கமலஹாசனையும் பார்த்தே நம்ம கத்துக்கலாம். கட்சி விட்டு எப்படி தாவுடா தாவு எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி இங்கிட்டு அப்படி ஒரு பேச்சு இப்படி ஒரு பேச்சு. எங்க அண்ணன் எங்க மாமா திரும்ப இருக்காரு, அவரை பத்தி நான் பேசக்கூடாதுங்கிறனால அமைதியா இருக்கேன். எங்க மாமா மேல அவ்வளோ ஒரு கோபம் இருக்கு, அதை நம்ம அப்புறம் பேசுவோம் ஒரு நாள். அதனால விஜயண்ணா நீ வந்து கவனமா இருந்துக்க. நீ எங்க நீ எங்க போப் போற, என்ன ஆக போற, உண்மை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா அப்படிலாம் நீ கனவு காணாதனா சரி வராது. உன்னை எந்த அளவுக்கு சந்தி சிரிக்க வைக்கணுமோ, உனக்கு எந்த அளவுக்கு கெட்ட பேர் ஆக்கணுமோ அந்த அளவுக்கு கெட்ட பேர் ஆக்குவாங்க இந்த உருப்படாத பயபுலைய. அதனால கவனமா இருந்துக்கோ. என்னைய கேட்ட வரைக்கும், என்னைய பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்குற ஒரு அறிவுரை என்னன்னா, நமக்கு தேவையாச்சு ஆரம்பிச்சுட்டா ஓகே விடு. எவனாவது ஒருத்தன் நல்லா வந்தா அவங்க கூட்டணிக்கு போப்பாரு, உன்னை சேர்த்துக்கவும் மாட்டாங்க, கண்டிப்பா உன்னை சேர்த்துக்க மாட்டாங்க. அவர்களோட பேச்சுக்கு முரண்பட மாட்டேன். ஆனா எக்காரணத்தை கொண்டும் இந்த திராவிட மாடல் கூடயும் இந்த அதிமுக கூடயோ இல்ல பிஜேபி கூட கூட்டணி வச்சுன்னா சோலி முடிஞ்சு, சாப்டர் க்ளோஸ். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க விஜயண்ணா. ஆர்வ கோளாறு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா நீ உனக்கு தெரியாத அறிவா எனக்கு இருக்கிறது சொல்லு. நான் வந்து ஒரு மூலையில இருக்க குப்பை, நீ வந்து கோபுரத்துல இருக்க விளக்கு அப்படி நான் அப்படி நான் தான் சொல்லி ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா உங்க உன்னோட குஞ்சுங்க ரசிக குஞ்சுங்க, தப்பா நினைக்காத. உன் ரசிக குஞ்சுங்கெல்லாம் அந்த வரி வரியா எழுதும், நீ என்ன சொல்லிட்ட அப்படின்னு. நான் வந்து இந்த மக்களுக்காக போராடி சிறை சென்றதுல நானும் ஒருவன் அப்படிங்கிறனால எனக்கு பேசக்கூடிய இருக்கு. நீ குடிக்கிற தண்ணிக்காக போராடி சிறை சென்ற அந்த ஒரு இது எனக்கு இருக்கனால எனக்கு பேசக்கூடிய தகுதி இருக்கு. உன் படத்தை பார்த்து விசில் அடிச்சு தேட்டரை கொளுத்தினவன் நான் கிடையாது. மக்களுக்காக உண்மையிலுமே வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சு பல வேலைகளை செஞ்சு பல வேலைகள் மூலமா நம்ம சிறை சென்று வந்ததுனால நான் பேசுறதுக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறத உன் ரசிக குஞ்சுங்களுக்குன்னு சொல்றேன், உனக்கும் சொல்றேன். வேண்டானா யோசிச்சு முடிவெடு. உன் மாநாடு நடக்கிறதுக்கான வாய்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் குறைவு. மென்டல் டார்ச்சர் பண்ணுவாங்க. வேணா பாரு, நீ உன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வராத பேச்சா சொல்லு. அதனால மிக கவனமா இருந்துக்கங்க. அப்புறம் அந்த ரசிக குஞ்சுங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அவரு உங்களை நம்பிலாம் இறங்குறாரு. நீங்க எப்படிலாம் நானும் காலை வாரி விட்டு நாசமாக போறீங்க அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதனால கொஞ்சமா கவனமா இருங்க. நன்றி.